கைஸ், எனக்கு எவ்வளவு தான் வயசாகிட்டு போய்ட்டுமே, அம்மா அப்படின்னா நான் வந்து மனமுருகி போயிடுவேன். ஏன்னா அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைகள் மேலே காட்டக்கூடிய அன்பு அப்படிங்கிறது அவ்வளவு உளப்பூர்வமாக இருக்கும். எப்படி அம்மா அப்படிங்கிற ஒரு அன்பு, அந்த ஸ்தானம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கோ, அந்த உணர்வு அப்படிங்கிறது எப்படி உயிரோட்டமாக இருக்கோ, அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தேசிய இன உணர்வு அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா சில கட்டுப்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு ஹிட்லர் அப்படிங்கிற ஒரு மனிதன் சொல்கிறான். என்ன அப்படின்னா, நம்ம வாழக்கூடிய சமுதாயத்தில் ஒரு ஆரோக்கியமான சமுதாய சூழ்நிலை ஒன்று உருவாகணும். ஆரோக்கியமான சமுதாய சூழ்நிலை எப்போ உருவாகும் அப்படின்னா, ஒரு மனிதர்கள் மத்தியில் பொருளாதார அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, ஜாதி அடிப்படையிலான உயர்வு தாழ்வு பேதங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தன் உயர்ந்த ஜா உயர்ந்த ஜாதியில் இருக்கிறான், அதனால் இவன் செய்கிறது சரியாக எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒ ஒழுக்கத்தை வைத்து தான் மனிதர்களுக்கு வந்து மதிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு மனிதனுக்கும் குடும்பத்துலேயும் சரி, பள்ளிக்கூடங்கள்லேயும் சரி, பொருளாதார கலாச்சார அறிவு அந்த அப்படிங்கிறது போதிக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும், ஒவ்வொரு உடை உடுத்தக்கூடிய கலாச்சார பாவனைகள் இருக்கும். அதே மாதிரி அந்த பண்பாட்டு முறைகள் அப்படிங்கிறது இருக்கும், பண்பாட்டு வழிமாட்டு முறை வழிபாட்டு முறைகள் இருக்கும். அதை வந்து ஒவ்வொரு குடிமகனும் தெளிவாக கற்றிருக்கணும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொந்த நாட்டு அரசியல் கள சூழ்நிலைகள் வரலாறுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடிமகனுக்கும் போதிக்கப்பட்டிருக்கணும். அவன் வந்து யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிற அப்படி தேடி போய் படிக்கிற அந்த அறிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை அமைஞ்சிடுச்சு, ஒரு கலாச்சார அறிவு அப்படிங்கிறது அவனுக்கு இருக்குது, பொருளாதார அறிவு இருக்குது அப்படின்னா அவன் வந்து அவன் கூட வழி வாழக்கூடிய மனிதர்களை நேசிப்பான், அவன் பெரு அவன் வாழக்கூடிய நாட்டை நேசிப்பான். தேசிய இன உணர்வு அப்படிங்கிறது எப்போ பிறக்கும்? இந்த இவ்வளோ விதிமுறைகள் சரியாக அமையும் போது அவனுக்கு அந்த தேசிய உணர்வு வருது. இப்போ நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, உயர்வு தாழ்வுகள் இருக்குது. இதுக்கு மையத்தில் தேசிய இன உணர்வு அப்படிங்கிறது வரும் வரும் அப்படின்னா அது எப்படி வரும்?